அவர்கள் இறைவனுடைய வாரிசு அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க, செல்வம் செல்வாக்கள் இருக்குன்னு நினைக்கிறாங்க, மற்றவர்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, எப்போ மற்றவர்களை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்துருச்சோ நீங்கள் அல்ல, நீங்கள் அல்ல. புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மனிதனிடம் காட்டுகிறீர்கள் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை. நீங்கள் மனிதனிடம் காட்டுகிறீர்கள் உங்களுக்கு செல்வாக்கு செல்வம் இருக்கிறது என்பதை. நீங்கள் அல்ல. நீங்கள் எதை உங்களுடையது என்று கூறுகின்றீர்களோ அது உங்களுடைய இறைவனுடையது. அவன் கூறுகின்றான் என்னுடைய அடியார்களுக்கு. அப்போ நீங்கள் அவர்கிட்ட தடுத்து விடவே முடியாது. அவனிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை உங்களால் தடுத்து விட முடியாது. நீங்கள் அறிய மாட்டீர்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது தெரியும் போது என்ன மனசு அமைதி அடையுது. என் இறைவனிடமிருந்து எனக்கு கூலி உண்டு. மனிதனுக்கு யார் இதை மனதில் விளங்கிக் கொள்கிறார்களோ அவங்க கவலை இல்லாமல் அவங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. நான் பண்ணுறது யாருக்குமே தெரியல, அவனை நல்ல காரியம் பண்ணிகிட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க. முதல்ல அந்த எண்ணமும் அவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய காரியம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். தோன்றிற் புகழோடு பிறந்த புகழோடு வாழன்றா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லியிருக்கிறான். நீங்கள் புகழோடு தான் வாழணும்னு வர சொல்கிறீங்க, என்ன முரண்? இல்லை, இந்த நீங்கள் சொல்கிற புகழுக்கு அர்த்தம் வேறையாக இருக்கும். அந்த காலத்தில் எழுதுகிற காலத்தில் அதுக்கு அர்த்தம் வேறையாக இருந்திருக்கும். இன்றைக்கி நீங்கள் அதைத்தான் சொன்னாரு நீங்களா சொல்லி தர்றீங்க. அவர் சரியாக சொல்லியிருந்தால் அதுக்கு அர்த்தம் வேறு. நீங்கள் இன்றைக்கி அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் பெருமையாக ஒரு பட்டம் போட்டுக்கணும், பின்னாடி ஊருக்கெல்லாம் தெரிஞ்சவங்களா நம்ம இருந்திருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறீங்க. இல்லை, நீங்கள் உங்களை பற்றி யாருக்குமே தெரியவில்லை, உங்கள் இறைவன் அறிவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் பராமுகமாக இல்லைன்னு சொல்கிறான். உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையே, நீங்கள் என்ன செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதான் அவன் பார்த்துட்டு இருக்கான். நல்ல எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களே, அதான் அவன் பார்த்துட்டு இருக்கான். நீங்கள் ஊர் பண்ணுறதை பார்த்துட்டு அதெல்லாம் நான் செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க. உங்கள் இறைவன் அதை பார்க்கவில்லை. நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன முடியுமோ அது அவனுக்கு தெரியும். அதை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்களா, அவன் திருப்தியுடையவனாக இருக்கின்றான். உங்களுக்கு ஒரு கூலி உண்டு, ஒவ்வொருவருக்கும் உண்டு. நம்ம யாரை போலையும் இதெல்லாம் பண்ணாதான் அப்படி எதுவுமே இல்லை, எந்த ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களை எந்த அமைப்பில் படைத்தானோ அந்த அமைப்பில் வாழ்ந்து வாருங்கள், அவ்வளோதான். அதில் எந்த சிரமமும் இல்லை. நீங்கள் இன்னொன்னா மாற முயற்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு சிரமம். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ, என்னவாக படைத்திருக்கிறானோ அதுவாக இருங்கள். அதைத்தான் அவன் பார்க்கின்றான். அதில் உண்மையாக இருங்க. செய்தி யாருக்கு எட்டியதோ அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள்.